அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்-ஐ டவுன்லோட் செய்து ரூபாய் 50 டிஸ்கவுண்டாக பெறுங்கள் ஓகே சௌக்ல மேறலாம் வெல்கம் டு தி இம்பர்பெக்ட் ஷோர் சில விளையாட்டுல ரவுண்ட் ஒன் ரவுண்ட் 2, செமီஃபைனல், ஃபைனல் விளையாடுவாங்க. அது மாதிரி पॉलिटिकल கேம்ல இப்ப வந்து எல்லா கட்சியிலயும் ரவுண்ட் 1 வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ரவுண்ட் ஒன்னே ஏப்ப தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் துணை இறாங்கல. இது முதல் கட்ட பேச்சுவார்த்தை, ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, அடுத்து வர அடுத்துவும் அப்படிங்கற மாதிரி தான் பேசுறாங்க. பல கட்சி ஓகே. குறிப்பா திமுக வந்து ஃபுல் ஸ்விங்ல அனாரி வாளைத்ல கூட்டணி கட்சிகளை கூப்பிட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. காங்கிரஸை கூப்பிட்டு வந்து பேசினா காங்கிரஸ் வந்து பன்னெண்டு தூதியில வந்து கேட்டிருக்காங்க அப்புறம் இந்திய கம்யூனிஸ்ட் வந்து நாலு தொகுதியில் வந்து வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்திருக்காங்க பேசுறப்ப வந்து அஞ்சு தொகுதியில் வேணும்னு கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மதுரை கோவை கொடுத்தாங்க இந்த முறை கூடுதலாக தென்காசி நாகை கன்னியாகுமரி கூடுதலாக கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க மதிமுக வந்து பேசினாங்க அவங்க கேட்டிருக்காங்க மதிமுக அவை தலைவர் வந்திருந்தாரு அவர் வந்து ரெண்டு மக்களவை தொகுதி பிளஸ் ஒரு மாநிலங்களவை சீட்டு வேணுங்கிறத வந்து கேட்டிருக்காங்க டிஎம்கே உடைய மேலிட தலைவர் எல்லாம் கேக்குறதா அண்ணன் தானே எவ்வளவு கேளுங்க இவங்க எல்லாம் கேக்குறத பாசா டிஎம்கே ஒரு சீட்டு கூட மிஞ்சாது போல அப்படிதான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாருக்கும் தெரியும் ஆனா என்ன சொல்றாங்கன்னா முதல் கட்ட பேச்சுவார்த்தை தான் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க இல்லைன்னா நான் மதிமுக இந்த முறை பம்பரத்துலாம் நிப்பாங்களாம் அவங்க உதய சூழலாம் நிக்க மாட்டோம் நாங்க நின்னா பம்பரத்துல இருந்து நாங்க ஜெயிச்சு காட்டுறோம் பாருங்க அளவுக்கு அழுத்தமா சொல்லிட்டு வந்துருக்காங்க ஸ்பெயின்ல இருந்து முதல்வர் திரும்பிய பிறகு அதற்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு கட்சிகள் ஒரு சுமூகமான ஒரு சூழல் ஏற்படும் ஆனா என்ன கேக்குறதுதான் ரொம்ப அழுத்தம் எல்லாம் இல்ல இங்க கொடுத்தா நல்லா இருக்கும் இருக்கிறத கொடுத்தாலே நாங்க கிளம்பிக்கிறோம் அப்படிங்கிற மூடுதான் பிசிக்கா இந்திய முஸ்லீம் லீக் வந்து வரும் வாரத்தில் வரும் நாட்கள் வந்து பேசுவாங்கன்னு சொல்கிறாங்க திமுக தரப்புலேருந்து ஓகே அதே மாதிரி அதிமுக தரப்புலேயும் அவங்களுக்கு கூட்டணி பேசுகிறதுக்கு அதுக்கு ஒரு குழு அமைச்சாங்க அந்த குழுவுக்கு வேலை இல்லாமல் இருந்துட்டு இருக்கு இப்போ வரையும் ஏன்னா அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க சரி தேர்தல் அறிக்கை குழுன்னு ஒன்று அதிமுகவை பொறுத்த வரைக்கும் யார் யார் இருக்காங்கன்னா எஸ்டிபிஐ அப்புறம் மனிதநேய ஜனநாயக கட்சி பெருந்தலைவர் மக்கள் கட்சி பெருந்தலைவர் மக்கள் கட்சியா புரட்சி பாரதம் புரட்சி பாரதம் எஸ்டிபி மட்டும் கொஞ்சம் கேள்விப்பட்டிருப்போம் புரட்சி பாரதம் இருப்பாரு பட் இதெல்லாம் அவங்க கூட்டணி கூட்டணி வச்சுட்டு இருக்காரு எடப்பாடி இன்னைக்கு வந்து அரூர்ல வந்து டிராக்டர் எல்லாம் போய் ஆமா ஸ்பெயின்ல இருக்கும் அவங்க பேச ஆரம்பிச்சாங்க இவர் இங்க தருமபுரியில இருக்காரு இன்னும் பேச ஆரம்பிக்கல கூப்பிட்டு தான் இருக்காங்க பட் ஆனா இந்த கட்சியும் இன்ட்ரெஸ்ட் காட்டல தேமுதிக வருவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க வேற பக்கம் போறாங்களாமே ஆமா பாஜக வந்து சிறு சில கட்சிகள் சித்து நம்பர் ஸ்ட்ராங்கான குரோனி ஃபார்ம் பண்ணுங்கிறதுல மொமறமா இருக்காங்க. முக்கியமா பாஜக தான் தலைமை இதல ஓபிஎஸ் சர்வாங்கிறது வெளிப்படையாவே தெரியும் ஆமா இன்னைக்கு கூப்பிட்டு பேசி இருக்காங்க வேற ஓபிஎஸ் டி டிவி எல்லாம் பாஜாக்காரங்க போய் பேசியிருக்காங்க இருக்கங்களாம். ஓபிஎஸ் சர்வர் எப்படியா சொல்றாரு கரெக்ட்டா இல்ல சின்ன எங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படிங்க கோர்ட்டு திருப்பி வந்துருச்சு. அதற்கு பிறகு கடைசி நேரத்துல போய் எங்க போய் ஒரு அப்பீல் பண்ணி வாங்க போறாரு இல்ல எதற்கு வாங்குவாரு கட்சி பேர் சொன்னா கொடுப்பாங்க இவர் எந்த கட்சியில இருக்காரு ஆனா வாங்குவாராம்ப்பா அப்படிதான் அப்படிதான் வந்து பேசிட்டு என்னன்னா எடப்பாடி ஜிஏ பக்கச்சுக்கிட்டாரு ஜிஏ பகச்சிட்டாலே தேர்தல் ஆணையத்தை மாதிரி மாதிரிதான் இப்ப என்ன கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்புறாரு ஓபிஎஸ் இதெல்லாம் தாண்டி வந்து தேமுதிக நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் ஒன்னு ரெண்டு கட்சிகளோட பிரேமலதா போக மாட்டாங்களாம் ராஜ்யசபா எம்பி உறுதியாக கூட்டணிங்கிறத அறிவிச்சிருக்காங்க காரணம் என்னன்னா விஜயகாந்த் மறைஞ்சப்ப எவ்வளவு கூடும் கூட்டினாங்க அது எல்லாமே வாக்குகளாக மாறும்னு சொல்லிட்டு பிரேமலதா வந்து நம்புறாங்களா அதனால டஃப் கொடுக்குறாங்க அந்த பேச்சுவார்த்தையில இல்ல பாஜக கூட தான் உடன்படுவாங்கன்னு தெரியுது பிஜேபி பொறுத்த வரைக்கும் பிஜேபி தமிழ் மாநில காங்கிரஸ் அதற்கு பிறகு பாமக தேமுதிக ஐஜேகேன்னு சொல்லிட்டு சமகாவையும் சேர்த்துக்கிட்டாங்கன்னா ஒரு கலவையா இருக்கும் அவர் தான் முடிவு போனோம் ஆமா சரி இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த இவங்க நான் அப்பவே சொன்ன மாதிரி இந்த கூட்டணி தான் அதிமுகல வேலை இல்லை அப்படின்னாலும் இந்த தேர்தல் அறிக்கை குழு வந்து இன்னைக்கு வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க சுற்றுப்பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க இன்றைக்கி சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் இந்த ஏரியாவிலலாம் போயிட்டு மக்கள்கிட்ட என்ன குறை நிறை இருக்குது நீங்கள் என்ன திட்டம்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்கள்கிட்ட கேட்ட கேட்டிருக்காங்க எதிர்பார்க்கறது கேட்டு செஞ்சு கொடுத்துருவாங்கங்கிற மாதிரி திமுக அதிமுக ரெண்டுமே இன்றைக்கி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க திமுக வந்து தூத்துக்குடியில கனிமொழி வந்து ஆரம்பித்து வச்சிருக்காங்க அந்த மக்கள் கிட்ட கருத்து கேட்குற அந்த கூட்டத்தை இதெல்லாம் வச்சு தேர்தல் அறிக்கை ரெடி பண்ணுவாங்க ரெடி பண்ணிட்டு நூறு சதவீதம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க ஆனால் அந்த ரெண்டு கட்சிகளும் செயல்படலாம் நம்ம உள்நோக்கி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க பயங்கர காமடியா தான் இருக்கு இவர் வந்து மதுரையில் மாலை நடத்தினர் அதிமுக அதோட நாங்கள் வீட்டா மாலை நடத்தோம்னு சொல்லிட்டு திமுக பண்ணாங்க இன்னொரு பக்கம் வந்து அவங்கதான் கூட்டணி முதல்ல பேச்சுவார்த்தை கூட்டணி பேச்சுவார்த்தையை தர கடையை முதல்ல தொடர்ந்து வச்சாங்க திமுக அதே நாளில் அதிமுகவும் கடையை திறந்து வச்சுட்டு உட்கார்ந்தாங்க நாங்க வந்து தேர்தல் அந்த அறிக்கைக்காக மக்கள்கிட்ட கருதை போறவங்க திமுக சொன்னாங்க அதை பார்த்துட்டு நாங்களும் மக்கள்கிட்ட கருத்துக்கு எப்போன்னு சொல்லிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு சரி போயிருக்காரு எடப்பாடி போவார்னு நினைச்சேன் அதான் ஸ்பெயின்ல இருந்து என்ன பேசுறாருன்னா நான் ஸ்பெயின்ல இருக்க மாதிரியே இல்ல தமிழ்நாட்டுல இருக்க மாதிரி இருக்குது இங்க வந்து அவ்வளவு வந்து தமிழர்கள் அன்பா உபசரிக்கிறீங்க எப்பயும் தமிழ்நாட்டுக்கு உதவி பண்ணுங்க நாங்களும் அவங்க கூட துணை நிற்போம்லாம் ஒரு தமிழ் கலாச்சார விழால வந்து பேசியிருக்காரு முதல்வர் நம்ம தமிழ் கலாச்சார விழாவில் நம்ம இம்பர்ஃபெக்ட் ஆடியன்ஸ் சில பேர் கலந்துக்கிட்டாங்க சில பேர்லாம் சொன்னாங்க என்ன நடக்குது அப்படின்ட்டு நமக்கு எல்லாம் சந்தோஷமா இருந்தது அதெல்லாம் தாண்டி வந்து இந்த மக்கள்கிட்ட என்ன தேவைன்னு கேட்டு அரசாங்கம் பண்ணுதுன்னு சொல்றாங்கல்ல இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல தொண்ணூறு பெர்சன்ட் முடிஞ்சு முடிவடைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகரவா இன்னைக்கே சொல்லியிருக்காரு ஆனா ஏடிஎம் மிஷினுங்க இல்லையாப்பா இதெல்லாம் தாண்டி இந்த ஜிஎஸ்டி சாலைக்கு போறதுக்கு ஒரு மேம்பாலும் இல்லையாப்பா அப்புறம் இதெல்லாம் தாண்டி எதுக்காக வந்திருக்காருன்னா கிளாம்பாக்கத்துக்கு காவல் நிலையத்தை அடிக்கல் நாட்டுறது தான் வந்திருக்காரு காவல் நிலையமே இப்போ இப்பதான் கட்டுறாங்க ஆனால் தொண்ணூறு பர்சன்ட் இடையே முன்னூறு முக்கியமான விஷயம் என்னென்னா எல்லாமே ஹைஃபையான ஹோட்டல் இருக்காங்க மலிவெளி ஹோட்டலே கிடையாது கோயம்பேட்டில் வந்து இருபது ரூபாய்க்கு கூட ரெண்டு இட்லியெலாம் கிடைக்கும் அந்த மாதிரி எதுவுமே இங்கே இல்லை அதனால் அங்கே வர முக்கியமாக டிரைவர்கள் அந்த பணியாளர்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்களா ஏன்னா அவங்களுக்கு ஒரு நாள் சம்பளமே எழுநூறு ரூபாய ஆரம்பிச்சு ஆயிரரூவாய்க்குள்ள தான் இருக்கும் இங்கே ரெண்டு வேலை சாப்பாடு சாப்பிட்டாலே இரநூறுவா முந்நூறுவா போயிடுச்சுன்னா நான் எதோ சேமிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க முதல்ல சொன்னாங்க இப்போதான் வந்து அதை எடுத்துட்டு சீக்கிரம் மணி விலை உணவகத்தை நாங்கள் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு இதெல்லாம் தண்ணி அந்த ஆம்னி பஸ் வந்து நிக்கல அதுக்காக வந்து அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தள்ளி ஒரு எழுபது ஏக்கர்ல முடிச்சூர் உள்ள பகுதியில வந்து அதுக்கு ஆமணி பேருந்து கட்டமைப்பு நிக்கிறதுக்கும் நாங்க கட்டமைப்பு பண்ணுவோம்னு சொல்றாரு எதுவுமே பண்ணலை ஆனா எல்லாமே நைன்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுங்கிறாங்க நமக்கு இன்பர்ஃபெக்ட் நேர்கள் தினம் தினம் ஏதாவது ஊர்ல இருந்து வந்துட்டாங்கன்னா நமக்கு ஒரு டெக்ஸ்டம் சுட்டுறாங்க அவ்வளவு பிரச்சனை இங்க இருக்கு குழந்தை குட்டியோட தூக்கிட்டு எட்டு பத்து பேக் எடுத்துட்டு இங்க வந்து நாங்க வரதுக்குள்ளார இன்னொரு ஊருக்கு போற மாதிரியே இருக்குங்க சென்னைக்குள்ள வர்றதுனாலே பெரிய பிரச்சனையா இருக்குங்கிறாங்க அதை ஆனா இது நாடாளுமன்ற எலெக்ஷன்ல எதிரொலிக்கும் நிச்சயமா டிஎம் கே போ போட்டுக்கு போட வேற ஊருக்கு தான் போகணும் போற வழியில என்ன இவ்வளவு நேரம் போக வேண்டியதான் இருக்குறேன்னு அன்னைக்கு மட்டும் என்ன பண்ணாலும் தெரியுமா சிட்டில விட்டாலும் விட்டுருவாங்க வாக்கு வேறு இல்ல அவங்களுக்கு ஆனா என்ன பண்றாங்கன்னா நிறைய பேர் சொத்துல இருந்து வந்தாங்கன்னா புத்திரியில் இறங்கிடுறாங்களா பொத்தேரியிலிருந்து அப்படியே ட்ரெயினில் முடிச்சு ஸ்டேஷன் வந்து செங்கல்பட்டு ஸ்டேஷன் பிடிச்சி அப்படியே சிட்டியில் வந்துடுறதா சொல்கிறாங்க பல நேரங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்ம இங்கே சொல்கிறோம் திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே வந்து இப்போ மக்கள்கிட்ட கருத்து கேட்டுட்டு இருக்காங்கல்ல ரொம்ப நாளாக இங்கே தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா மது விளக்கு வேணும் அப்படிங்கிறது அதில் வந்து அடிக்கடி கிரைம் நடந்துக்கிட்டே இருக்கும் அந்த மதுனால அதில் இன்னொரு கிரைமுமே நடந்துருக்கு உசிலம்பட்டி பக்கத்தில் ஆனையூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க காசம்மாள் இவங்க வந்து கடைசி விவசாயி படத்தில் விஜய் சேதுபதிக்கு அத்தையா நடிச்சிருக்காங்க இவங்களோட மகன் நமக்கோடி அப்படிங்கிறவர் வந்து குடிநோயாளியாக இருந்திருக்காரு எப்ப பார்த்தாலும் மதுவுக்கு காசு வேணும் காசு வேணும்னே அம்மாட்ட கேட்டுட்டு இருந்திருக்காரு இப்ப தான் வந்து அதே மாதிரி கேட்டவர் ஒரு கட்டத்துல வந்து அவங்க தாயையே கொல்ற அளவுக்கு ஒரு நிலைமைக்கு போயிட்டாரு இப்ப அவங்க உயிரிழந்திருக்காங்க இந்த மதுனால மதுவுனால தமிழ்நாட்டுல அவ்வளோ பிரச்சனைகள் வந்து இருக்கு அவ்வளோ குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு பெண்களை வச்சு நடத்துகிற ஆட்சின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு ஆனா தெருவுக்கு தெரு கோயில் இருக்க மாதிரி தெருவுக்கு தெரு மதுக்கடைகள் வந்து இருக்கு முக்கியமாக சென்னையில ஊர் பக்கம் எங்க பார்த்தாலே மதுக்கடைகள் கண்ணுக்கு போகிற மாதிரியே வந்து இருக்கு இளைஞர்கள்லாம் ஈஸியாக அடிக்ட் ஆகிற அளவுதான் இருக்கு அளவுக்கு டிஅடிக்ஷன் சென்டர் தமிழ்நாட்டில் வந்து வைக்கவே கிடையாது ஒரு போதை மனிதாவும் மாறிக்கிட்டு இருக்கு ஆனா இவங்க வந்து அந்த மட்டும் தான் பாக்குறாங்க அண்மையில் தான் மதுவுடைய அந்த விலையெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியார படித்திருக்காங்க இதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கஜானா நிரம்பணுங்கிறதான் அதோடைய நோக்கமே தவிர யாரும் பிடிக்க வரக்கூடாது நோக்கம் கிடையாது சரி ரொம்ப குடும்பம் தான் அதே மாதிரி இன்னொரு ஒரு வருத்தமான ஒரு செய்தி சைதை துரைசாமி சென்னையில் வந்து மேயராலாம் இருந்திருக்காரு ஜெயலலிதாவோட முதன்மைப்பட்டியில் அவருக்கும் ஒரு இடம்லாம் இருந்தது அவருடைய மகன் வந்து வெற்றி துரைசாமி இவர் வந்து ஒரு படம்லாம் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு இப்போ வந்து ரீசெண்டாக அவருடைய ஃப்ரெண்ட் கூட வந்து இமாச்சல பிரதேசில் டூர் வந்து போயிருக்காரு போயிட்டு இருக்கப்பட்லு அந்த ஆறு ஓரமாக போகிறப்ப கார் வந்து விபத்துக்குள்ளாயி கார் வந்து அந்த ஆற்றுல வந்து விழுந்திருக்கு இப்போ அந்த காரில் பயணம் செஞ்ச மூணு பேர் கோபிநாத்ங்கிற நண்பர் வந்து இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க அதே மாதிரி டிரைவர் தஞ்சவர் அங்கேயே வந்து இறந்துருக்காரு இப்போ வெற்றி துரைசாமி எங்கே இருக்காருன்னு தெரில இப்போ வந்து தேடிக்கிட்டு இருக்காங்களாம் சீக்கிரம் வந்து அவரை மீட்டு வெளியே எடுத்துகிட்டு வரணும் எண்ணூரில் உள்ள அந்த கோரமண்டல் ஆலைக்கு சொந்தமான நிறுவனத்திலருந்து அமோனியம் கேஸ் வந்து லீக் ஆச்சு சில மணி நேரங்கள்லேயே அதை கண்டுபிடிச்சிட்டதுனால பெரிய அசம்பாவிதம் தடுக்கப்பட்டாலும் அது பெரிய ஆபத்தை தான் நோக்கி போகும் அப்படிங்கிறதான் அந்த பகுதி மக்களும் நிறைய சமூக ஆர்வலர்களும் சொல்கிற ஒரு விஷயம் அதனால் அந்த பகுதி மக்கள் வந்து அங்கே நீண்ட காலமாக இப்போது ரெண்டு மாத காலமாக வந்து போராடிட்டே இருக்காங்க அந்த கோரமண்டல மூடணும் எந்த பாதுகாப்பும் எங்களுக்கு இல்லை நாங்கள் இங்கே வாழ முடியாத சூழல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலையில் வந்து தமிழ்நாடு அரசு ஒரு கமிட்டி அமைச்சிருந்தாங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்க்க அந்த கமிட்டியோட அறிக்கையை வச்சு தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க அதை பற்றின என்னென்ன ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கு அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் வந்து என்னென்ன சட்ட ரீதியாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியுமோ எல்லாமே எடுங்க அதே மாதிரி சுற்றுச்சூழலை பாதிப்பு ஏற்படுத்துனதுக்காக அஞ்சு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்ச ரூபா அவங்க கிட்டேருந்து அபராதம் வாங்க அப்படின்லாம் சொல்லிருக்காங்க ஆனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா அவங்க அந்த ஆலையை மூட போகிறதில்ல நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கண் துடைப்பாக ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியுது ஆனால் அந்த மக்கள் வந்து தொடர்ந்து அதை மூடணும் அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டே தான் இருக்காங்க பல நாட்கள் தொடர்ந்து போராடிட்டு தான் அந்த மக்கள் இருக்காங்க இன்னொன்று என்னென்னா கபாலீஸ்வரர் கோயிலில் ரெண்டு இளைஞர்கள் வந்து டிசம்பர் மாதம் கோயில்களில் வந்து சினிமா பாட்டுக்கு வந்து டான்ஸ் எடுக்காங்க விக்னேஷ் ஹரிதாஸ்ங்கிற ரெண்டு இளைஞர்கள் இப்போ அண்மையில் அந்த வீடியோ பயங்கர வைரலாக நிறையா பக்தர்களே அந்த கோயில் நிர்வாகத்திட்ட புகாராக கொடுத்துருக்காங்க எப்படி நீ அலோவ் பண்ணலாம் அந்த மாதிரி ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு அதுவும் சினிமா பாட்டுக்கு அப்படின்னு சொன்னதுனால கோயில் நிர்வாகம் இந்து அறநிலைத்துறை சார்பாக காவல்துறையில் புகார் கொடுத்துருவாங்க இப்போ அந்த ரெண்டு இளைஞர்கள் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம் நாங்கள் இந்து அறநிலைத்துறைகிட்டையும் மனுப்பி வைக்கிறோம் காவல்துறை கிட்டையும் மனுப்பி வைக்கிறோம் பொதுமக்கள் பக்தர்கள் எல்லாத்தையும் நாங்கள் மனுப்பி வைக்கிறோம் நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க இது வந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இந்த ரீல்ஸ் மோவாங்கிறது முக்கியமாக தஞ்சை பெரிய இருந்து யாராவது புகார் கொடுக்கணும் ஏன்னா அவ்வளோ ரீல்ஸ் எங்கேருந்துகிட்டு இருக்கு அவ்வளோ பேர் பார்த்துட்டு தான் இருக்காங்க இதுக்கு நிச்சயம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சா நல்லா இருக்கும் தான் பொதுமக்கள் சார்பாக முக்கியமாக பக்தர்கள் சார்பாக அரசாங்கத்திட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க சோரனா கெஜ்ரிவாலா யாரை முதல்ல அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அமலாக்கத்துறைன்னு பேசிகிட்டு இருந்தாங்க ஹேமந்த் சோரனை வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்க கைது பண்ணியிருந்தால் கூட இன்றைக்கி தன்னோட கடமையை பண்ணியே தீர்வேன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை பாதுகாப்புலேயே வந்து சட்டமன்றத்துக்கு வந்திருந்தார் ஹேமந்த் சோரன் இன்றைக்கி தான் வந்து இந்த புதிதாக பதவியேற்ற சம்பாய் சோரன் அவர் வந்து மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஃப்ளோர் டெஸ்ட் வந்து நடந்தது இதில் நாற்பத்தி ஏழு எம்எல்ஏக்கள் ஆதரவோடு அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு முதல்வராக அவர் தான் இனிமேல் தொடர போகிறாரு சம்பாய் சோரன் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தார்னா அந்த விவசாயம் வாதத்துல பேசும்போது ஹேமந்த் சோரன் வந்து நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அவங்க அவருக்கு நிகழ்த்தின கொடுமைகளை அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தாரு ஹேமந்த் சோரனுமே அந்த விவாதத்தில் பேசும்போது என் மேலே சில பேர் வந்து நான் வந்து பிஎம்டபிள்யூவில் வரதா சில பேரால் ஏற்றுக்க முடியல காட்டுக்குள்ளே இருந்த ஒரு ஆதிவாசி அதாவது பழங்குடியினத்தை சேர்ந்த நான் வந்து தீண்டாமையெல்லாம் தாண்டி இங்கே மேலே வந்ததே பொறுக்க முடியாமல் தான் இதெல்லாம் பண்ணுறாங்க நான் என்னையை கைது பண்ணதில் இவருக்குமே தொடர்பு இருக்குது அதாவது ஆளுநருக்குமே தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு என் மேலே வைக்கிற குற்றச்சாட்டை நிரூபிச்சுன்னு அரசியலிருந்து விலக தயார் ம் நான் வந்து நிலமோசடி பண்ணிட்டேன்னு அந்த நில மோசூலியோட ப்ரூஃபோட காமிங்க மக்களுக்கு மலக தயாருங்கிறத சட்ட பகிரங்கமாக சட்டமன்றத்திலேயே வந்து பிஜேபி பார்த்துட்டு தான் இருப்பாங்க இன்னொரு பக்கம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால புடச்சல் மலர் புடச்சல் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஆமா அவர் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டு இருந்தாரு என்னோட எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு அதுக்கே வந்து டெல்லி போலீஸ் நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க விசாரணைக்கு வாங்கினேன் அதான் இப்ப என்னன்னா பாஜகவுடைய தலைவர் வீரேந்திர சத்தேவான் ஒருத்தர் வந்து காவல்துறையில புகார் கொடுத்திருக்காரு உயர் அதிகாரி கிட்ட ஓகே உடனே உயர் அதிகாரிகள் டெல்லி வந்து காவல்துறை வந்து குற்றப்பிரிவு போலீசார் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க இருபத்தஞ்சு கோடி யார் யார் அந்த மாதிரி பேரம் பேசுறது சொல்லுங்க அப்படின்ட்டு வீட்டுல போய் உட்காந்துருக்காங்களாம் யார் வீட்டுல கெஜ்ரிவால் வீட்டுல கெஜ்ரிவால் கண்டுக்கவே இல்லையா காலையில இருந்து அவர் போல வழக்கமான பணிகள் மேற்கொண்டு ஒரு கட்டத்துல வெறுத்து போய் கிளம்பி போயிட்டாங்க வீட்டுக்கு இந்த கூத்தா பார்த்தா வந்து அருந்த் கெஜ்ரிவாலுடைய சக அமைச்சர் அதிசி அப்படிங்கிறவங்க வந்து பாஜக அந்த தாமரை டூ பாயிண்ட் ஓ ஆபரேஷன் ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லவும் அவங்க வீட்டிலே போய் உட்காந்துருவாங்க காலையில இருந்து குற்றக்கூடிய போலீஸ் அப்ப டெல்லி போலீஸ்க்கு வேலையே கிடையாது அங்கதான் இருக்குதுல அதிகமான கிரைம்ஸ் நடந்துட்டு இருக்கு டெல்லியில துப்பாக்கி காமிச்சு பணத்தை வாங்குறாங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஆனா இந்த மாதிரி போய் அங்க அங்க இருக்காங்க யார் யாரு பிஜேபி எதிர்ப்பாலும் சரி அங்கே போய் காலையில உட்காந்துடுறாங்களா அவங்களும் பேசாதனால கண்டுக்க முடியல ஆனால் அது அவங்களுக்கு ஈஸியான வேலை இல்லை சும்மா எதையும் தேட வேணாம் எதுவும் பார்க்க வேணா போய் உட்காந்துக்கலாம் அது உளவியல் ரீதியாக கொஞ்சம் குடைச்சல் கொடுக்குறது தான் இருந்து முன்னாடியே வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளேயே ஒருத்தர் உட்காந்துட்டே இருந்தாங்கன்னா அவங்க எப்படி இருக்கும் அதான் அவங்க பண்ணுறாங்க அதுதான் இருக்காங்க அதுதான் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாரு அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாம் இல்லை என்னையே கூப்பிட்றாங்க பிஜேபி நீங்கள் வாங்க எங்கள் கூட சேர்ந்துக்குங்கன்னு சொல்கிறாங்க ஆனால் அவங்க கூட சேர்ந்தவங்கெல்லாம் புனிதர்களாக மாறிடுறாங்க ஆனால் நான் எந்த தப்புமே பண்ணல நான் பண்ண தப்பெல்லாம் ரோடு போட்டாராம் ஸ்கூல்ஸ் கட்டி விட்டாராம் ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டி இதெல்லாம் ஒரு கிரைமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு படத்துல ரஜினி சொல்லுவார் இல்ல ஆமா இது ஹாஸ்பிட்டல் கட்டின மக்களை படிக்க வச்சேன் அப்ப தின கொடுக்க வேண்டியதான் தமிழ் படங்கள்லாம் எடுத்து ரெஃபரன்ஸ் வச்சு பேசி நினைச்சிருப்பாங்கன்னா ராமர் கோயில் கட்டினப்ப பெரிய ஆதரவு கிடையாது எதிர்கட்சிகளுக்கு வந்து பெரிய ஆதரவு கொடுக்கவே இல்லை அரவிந்த் கெஜ்ரிவால் உட்காந்துட்டு ராமர் எல்லாம் பண்ணுவாங்க அப்ப என்ன நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதானே என்ன நம்ம ஒன்னு கோச்சு இருக்கீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க ஆமா கூப்பிடுறாங்க என்னைய கூப்பிட்டாலும் நான் போமாட்டேன் உங்களுக்கு எதிர்த்து தான் அரசியல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னொரு விஷயம் நாடாளுமன்றமும் நடந்துகிட்டே இருக்குல்ல அதில் வந்து ஒரு மசோதா கொண்டு வந்திருக்காங்க பொதுத் தேர்வு இப்போதான் தாக்கல் பண்ணியிருக்காங்க பொதுத் தேர்வு இந்த நீட் தேர்வு மாதிரியான நுழைவுத் தேர்வு தேர்வுலலாம் ஏதாவது மோசடி பண்ணாங்க அப்படின்னா அந்த மாணவர்களுக்கு வந்து பத்தாண்டுகள் வரை சிறை இருக்குமா ஒரு கோடி ரூபா வரையும் அபராதம் கட்ட வேண்டியது இருக்குமா ஏன் அது கொலைக்கு ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறாங்களா ம் கொலைக்கு ஈக்குவலான கொலைக்கு கூட இவங்க சில பேர்லாம் வெளியில விட்டுட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க பட் இது என்ன ஒரு கோடி ரூபாய் வரையும் அப்பறம் படிச்சு மேல வந்துதான் சம்பாதிக்கவே போகணும் முடியாது அதிகமாயிருக்குல்ல எல்லாரோட வருமானமும் அதை வச்சு சொல்றாங்க போல ஆனா இதுக்கு நிறைய எதிர்கட்சிகள்லாம் இனிமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு தான் தெரியுது இப்போ ஆரம்பத்தை பார்க்கும் மும்பையில் மும்பையில அல்காஸ் நகர் காவல் நிலையத்தில் பிஜேபி எம்எல்ஏ ஒருவர் காவல் நிலையத்தில் உட்கார்ந்துக்கிட்டு சிண்டே பிரிவு முன்னாள் கவுன்சிலோட துப்பாக்கியால சுட்டிருக்காரு முன்னாடியே ரெண்டு பேருக்குமே பிரச்சனை தான் வந்து சொல்றாங்க இந்த பிரச்சனை நிலையில காவல்துறை உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு காவல்துறை காவல் நிலையத்துல உட்காந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறப்ப கோவமான பிஜேபி எம்எல்ஏ கன்பத் கேக்வாட் என்ன பண்ணார் ஒரு கட்டத்துல வச்சிருந்த துப்பாக்கி எடுத்து சிண்டே பிரிவு முன்னாள் கவுன்சிலோட சுடாரம் உடனே எல்லாரும் வந்து அவரை புடிச்சு நிப்பாட்டி ஒரு மூணு பேர் கைது செஞ்சிருக்காங்க காவல் துப்பாக்கி சூடு நடத்துற அளவுக்கு போயிருக்கு பிஜேபி எம்எல்ஏக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு மகாராஷ்டிரால என்ன நடக்குதுன்னே புரியல அங்க எல்லாம் கலவரம் நடக்குது திடீர்னு கடையெல்லாம் போட்டு உடைக்கிறாங்க புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க இப்ப என்னன்னா ஒரு பிஜேபி எம்எல்ஏ துப்பாக்கியோட போலீஸ் ஸ்டேஷனுக்கே போறாரு இத்தனையே ரெண்டு பேர் எதிர்கட்சியெல்லாம் கிடையாது ஒரே கூட்டணி ஒரே கூட்டணியில தான் இருக்காங்க ஷிண்டே தான் இவரு அவரு வந்து பிஜேபியோட எம்எல்ஏ அதுதான் உத்தவ் தாக்கரே அணியிலேருந்து என்ன சொல்றாங்கன்னா ஒருத்தர் தேவேந்திர பட்னாவிஸுக்கு வேண்டப்பட்டவரு இன்னொருத்தர் ஷிண்டேக்கு வேண்டப்பட்டவர் ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ளேயே குள்ளே கொள்ள பாத்துக்கிறாங்க அது இதில் ட்ரிபிள் இன்ஜின் கவர்மெண்ட்டுன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க மூணு கட்சி சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்கன்னு த்ரீ பாயிண்ட் டூ கூட வருதுன்னு சொன்னாங்க அந்த மாதிரி டூ பாயிண்ட் டூலேருந்து த்ரீ பாயிண்ட் டூக்கு முன்னேறி கட்சி அதனால ட்ரிபிள் இன்ஜின் கூட வராது ரெண்டு இன்ஜின் பாதி பாதியாக இருக்குது ஒருத்தர் சிவசேனா பாதியாக இருக்குது என்சிபியும் பாதியாக இருக்குது இன்னொரு விஷயம் வந்து இந்த பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு எதிராக லடாக் நகரில் லே நகரில் வந்து ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கு லடாக்ல எல்லா கார்கில் லடாக் லேன்னு எல்லா பகுதியில மக்கள் வந்து ஒரு இடத்துல அணி திரண்டு பாஜக அரசுக்கு எதிராக போராடி இருக்காங்க என்ன அவங்களோட கோரிக்கை அப்படின்னா லடாக்கை வந்து ஒரு தனி மாநில அந்தஸ்து கொடுக்கணும் ஏன்னா அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி லிஃப்ட் பண்ணும்போது லடாக்கை தனி யூனியன் பிரதேசமாகவும் ஜம்மு காஷ்மீரை தனி யூனியன் பிரதேசமாகவும் பிரித்தாங்க அப்போ வந்து அங்கே வந்து ஒரு சட்டசபை இருக்குது இங்கே எங்களுக்கு சட்டசபை கூட இல்லை நீங்கள் மாநில அந்தஸ்து கொடுக்கணும் ரெண்டு மக்களவை தொகுதியை ஒதுக்கணும் அது மட்டும் இல்லாமல் அந்த சிக்ஸ்த்து ஷெட்யூல் ஆஃப் அரசியல் அமைப்பில் ஆறாவது பிரிவில் வந்து சேர்க்கணும் பகுதியை ஏற்கனவே அசாம் பிரிவுனா என்னன்னா பழங்குடிகள் மாநிலமா அறிவிக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க இந்த கோரிக்கை எல்லாம் வச்சு ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த திருமண பக்கம்லாம் தலைதான் இருக்குது அந்த அளவுக்கு லட்சக்கணக்கான போது லட்சக்கணக்குன்னு கூட சொல்லலாம் அந்த அளவுக்கு மக்கள் ஒரே இடத்துல பேரணியா வந்து கூடி ஒரு போராட்டம் நடத்திருக்காங்க ஏற்கனவே ஒரு குழு வந்து அமைச்சிருக்காங்க மத்திய உள்துறை அமைச்சகத்துல போன மாசமே மீட்டிங் எல்லாம் நடத்தினாங்க பாப்போம் என்ன பண்றாங்கன்னு எது இன்று உன்னுடையதோ அதுனாலே வேறொருடையதாகிறது அப்புறம் ஏன் ஆண்டவா நான் வாங்கிய கடன் மட்டும் என்னுடையதாவே இருக்குது பொறுமையா இரு உனக்கும் ஒரு காலம் வரும்னு சொல்லுவாங்க நம்பாத நீ உழைச்சா மட்டும்தான் முடியும் இந்தியா கூட்டணியும் ஒற்றுமை பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை கேஸ் எஸ் ஆமா இந்தியா கூட்டணியே அதை பத்தி கவலைப்படுறது இல்ல பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறோம் ஓபிஎஸ் அது சரி நீங்க எந்த கட்சியில இருக்கீங்க அரசியல் இதெல்லாம் சாதாரணமா இங்கே தேனாம்பேட்டை அண்ணாரி ஆலயத்துல கடை திறந்து வச்சிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாங்க வாங்க வந்து கேட்டுட்டு போங்க ஸ்பெயின்லயும் கடையை வச்சிருக்காங்க முதலீடுகளுக்கு அதே மாதிரி இந்த சிறீ ராயப்பேட்டையில வந்து எம்ஜிஆர் மாலையை திறந்து வச்சு எடப்பாடி கூப்பிட்டு இருக்காரு வாங்க வாங்க யாரும் போனியாக டிராக்டர் ஓட்டிக்கிட்டு இருக்காரு அதனால ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா பூங்கு இழுன்னு வந்து தேர்தல் வந்து ஆட ஆரம்பிச்சிருக்கா ஆட ஆரம்பிக்கிறாங்க முன்னாடி அதாவது ரெண்டு பேருக்கும் இந்த விருது கொடுத்துடலாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் எதிர்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கும் மாங்குயிலே பூங்குயிலே விருது கொடுத்து விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் இந்தியாவின் நம்பர் ஒன் டாக்ஸியான ஃபாஸ்டாக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு இப்பவே ஃபாஸ்டாக் ஆப்ப டவுன்லோட் செய்து டாக்ஸியில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் ஐம்பது தள்ளுபடி மிஸ் பண்ணிடாதீங்க